Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எக்ஸ்மஸ் NEW YEAR BUMPER இருபது கோடியை பாலக்காடு வின்ஸ்டார் LOTTERY ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த LOTTERY ticket prize வின் பண்ணது பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவங்களும் பொருட்படுத்தல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு மணிக்கு முதல் பரிசு வந்து எந்த நம்பருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. எக்ஸி ரெண்டு ரெண்டு நாலு ஜீரோ ஒம்பது ஒன்று இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வின்ஸ்டார் லக்கி சென்டர் தான் வின் பண்ணியிருக்கு. பாலக்காட்டில் இருக்கிற வின்ஸ்டார் லக்கி ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்க நிலையில் இது வந்து திருவனந்தபுரத்தில் இருக்குன்னு தான் பரிசு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவனந்தபுரத்தில் இருக்கிறவர் துரைராஜ். அவர் வந்து பார்த்திங்கன்னா பாலக்காட்டு ஷாஜகான் வின்ஸ்டார் LOTTERY ஏஜென்சி ஓனர் பார்த்திங்கன்னா ஷாஜகான். இவர்கிட்ட இருந்து சப் ஏஜென்சி மாதிரி எடுத்து இங்கேருந்து LOTTERY ticket கொண்டு போயிட்டு அங்கே சேல் பண்ணியிருக்காரு திருவனந்தபுரத்தில். அங்கே யாருக்கு சேல் பண்ணாங்கன்னு அவருக்கு தெரில. ஸோ இப்போ வின் பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் வாங்கினவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கமிஷன் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வின்ஸ்டார் LOTTERY ஏஜென்சிக்கு தான் வரும். ஏன்னா இவங்க பேரில் தான் ரெஜிஸ்டர் பண்ணி எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு தான் அந்த ஏஜென்ட் கமிஷன் வரும். இப்போ இது சேலானது பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் தான் சேல் ஆகிருக்குது. ஆனால் ப்ரைஸ் வின் பண்ணதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ பாலக்காடு தான், அது பிரச்சனை இல்லை. இப்போது வின் பண்ணது மட்டும் திருவனந்தபுரம் அப்படிங்கிறனால இப்போ அவங்களுக்கு பரிசு வாங்குறதுல பார்த்திங்கன்னா யார் பரிசு வாங்கினாலும் யார் விற்றாங்களோ அவங்களுக்கு தேவையாக ஏஜென்ட் கமிஷன் வரும். ஸோ இப்போ லிஸ்ட்டு அவங்களுக்கு இல்லை KERALA lottery அலுவலகத்தில் இந்த நம்பர் யாருக்கு சேல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வின்ஸ்டார் LOTTERY ஏஜென்சிக்கு தான் சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க சப் ஏஜென்சிக்கிட்ட கொடுத்து சேல் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸி ரெண்டு ரெண்டு நாலு ஜீரோ ஒம்பது ஒன்று இந்த நம்பர் தான் முதல் பரிசு இருபது கோடி வின் பண்ணியிருக்கேன். இந்த நம்பர் பார்த்திங்கன்னா நாம் சொன்ன மாதிரி தான். நான் இதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தேன் முதல் பரிசு வந்து எந்த மாதிரி நம்பர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலு இருபத்தி நாலுன்னு ரெண்டு போட்டிருந்தேன். அதே மாதிரி அந்த இருபத்தி நாலுங்கிறது வந்துருச்சு. ஸோ டபுள்ஸ் நம்பர் சொல்லியிருந்தேன், அதே மாதிரி டபுள்ஸ் நம்பரும் வந்துருச்சு. ஓகே, இப்போ யார் வின் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலக்காடு வின்ஸ்டார் LOTTERY ஏஜென்சி தான், அவங்க தான் விற்றுருக்காங்க. பட் ப்ரைஸ் பெரும் நபர் பார்த்திங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருக்கலாம். ஆனால் யாருன்னு இது வரையும் தெரில. அது வந்து பரிசு வென்றவரின் விருப்பத்துக்கிணங்க தான் அது என்ன ரிசல்ட் அப்படின்ட்டு வெளியிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.